வேதம் நமக்கு சொல்கிறது, நம்ம இந்த பூமிக்கு உப்பா இருக்கிறோம் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. நீங்கள் இந்த பூமிக்கு என்னவா இருக்கிறீர்கள்? உப்பா இருக்கிறீர்கள். உப்பு சாரமற்று போனால் எதனாலே சாரமாக்கப்படும்? வெளியிலே கொட்டுவதற்கே அல்லாமல். அப்போ இந்த வசனத்தினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, ஒரு சாதாரணமான ஒரு சாப்பாடு இருக்குன்னு வைங்களேன். அந்த சாப்பாடில் அது டேஸ்டாக இருக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, நம்ம அதில் சேர்க்குற உப்பு தான். அப்போ ஆண்டவர் என்ன சொல்றார் அப்படின்னா, நீங்கள் இந்த உலகத்திற்கு உப்பா இருக்கிறீர்கள். எப்படி ஒரு ஆகாரத்திற்கு உப்பு மிக முக்கியமோ, நம்ம நிறைய பேர் நம்ம பிரயோஜனமற்றவர்கள்னு நினைக்கிறோம். ஆனால் ஆண்டவர் நம்மளை எப்படி தான் பார்க்குறாரு அப்படின்னா, நீ இந்த உலகத்திற்கே முக்கியமான நபர். நம்ம யாராமா? இந்த உலகத்திற்கே முக்கியமான நபர். அதான் சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிக்கும் போது ஆண்டவர் ஆபிரகாம் இடத்துல தெளிவாய் சொல்கிறார், 50 நீதிமான்கள் அந்த பட்டணத்தில் இருந்தா அந்த நீதிமான்களின் நிமித்தம் அந்த பட்டணத்தை நான் என்ன பண்ண மாட்டேன், அழிக்க மாட்டேன்ப்பா, அழிக்க மாட்டேன்ப்பா. உங்களுடைய என்னுடைய வேல்யூ இந்த உலகத்தில் இருக்கிற யாருக்கு தெரியுதோ இல்லையோ, பரலோகத்திற்கு தெரியும். நம்புறீங்களா? எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? நம்ம ரொம்ப வேல்யூபிளான ஆட்கள், நம்ம ரொம்ப முக்கியமான ஆட்கள். நம்ம நிறைய நேரத்தில் நம்மை குறித்து ஒரு குறைவாக மதிப்பு போடுறோம். ஆனால் நீங்கள் பூமிக்கு இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் நம்ம தான் முன்மாதிரி. நம்மை பார்த்து தான் அவர்கள் பழக வேண்டும். ஆனால் உலகத்திலே இருக்கிற ஏதாவது ஒரு காரியம் நமக்குள்ளே வந்து இந்த உப்பு சாரமற்று போகுமேயானால், இந்த உப்பு வெளியே கொட்டுவதற்கே அல்லாமல் வேறு ஒன்றுக்கும் என்ன பண்ண முடியாது. ஸோ தவறான உலக விதமான ஏதாவது காரியங்கள் உங்களுக்குள்ளே வந்து சேருமையானால் நீங்கள் இந்த உலகத்திற்கு உப்பாக பிரயோஜனமாய் மாற முடியாது. நல்லா ஆண்டவர் நம்மளை மிகவும் ஸ்பெஷலாய் வைத்திருக்கிறார். நம்ம ரட்சிக்கப்பட்டது சாதாரணமானது அல்ல. உலகத்தில் இருக்கிற பலருடைய பார்வைக்கு வித்தியாசமாக தெரிஞ்சாலும் நம்ம ஒன்று எப்பவும் நினைக்கணும், நான் இந்த உலகத்திற்கு, என் குடும்பத்திற்கு, என்னை சுற்றி இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் என்னை மிகவும் முக்கியமான ஒரு நபராய் கர்த்தர் என்னை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அப்படியே நம்ம எல்லாரும் எழும்பி நின்று இந்த வரிகளை சொல்லிட்டே இருக்க போறோம். ஆண்டவரே என்னை நம்புங்க, நீர் கொஞ்சம் நினைத்தால் நானும் வாழ்ந்து காட்டுவேன், என்னை மறந்தால் புகலிடம் எங்கே தேடுவேன். நீங்க கொஞ்சம் நினைச்சீங்கன்னா, நீங்க கொஞ்சம் நினைச்சீங்கன்னா, சிறைச்சாலையிலே இருந்த யோசேப்பை கர்த்தர் நினைத்தார்.
வேதம் சொல்லுது, நினைச்ச அடுத்த நிமிஷத்துல அவனுடைய தோற்றமே மாறி போயிருச்சு. அவனுடைய தாடியை பண்ணி எடுத்தார்கள், அவனுக்கு நல்ல ஹேர் கட் பண்ணாங்க, அவனுக்கு நல்ல வஸ்திரங்களை உடுத்தினார்கள், அவனை ராஜாவுக்கு முன்பாய் கொண்டு வந்து நிறுத்தினார்கள். அது மட்டுமல்ல, ராஜா அவருடைய மோதிரத்தை அவனுக்கு தரிப்பிக்கிற அளவிற்கு கர்த்தர் அவனை உயர்த்தினார். ஆமேன் சொல்லுவோம். கர்த்தர் நினைச்சா போதும், சிறைச்சாலையில இருக்கிற நம்ம அதிகாரத்தில் உட்கார வைக்கிறதற்கு கர்த்தர் வல்லவரா இருக்கிறார். ஆமேன். கர்த்தர் நோவாவை நினைவு கூர்ந்தார். வேதம் சொல்லுது, அந்த பேழை போய் ஒரு இடத்துல நிற்கிறதற்கு கர்த்தர் பலன் தந்தார். அதனால இன்னைக்கு இந்த உபவாச ஜெபத்துல, இரக்கம் செய்யும் வரை இந்த ஜெபத்துல என்ன ஜெபிக்க போறோம்னா, நீங்க என்னையும் என் குடும்பத்தையும் நினைச்சிட்டீங்கன்னா போதும்பா. இந்த உலகத்திலே நம்மை நம்ப வேண்டியவர்கள் கூட சில நேரத்துல அவங்க நம்பாம இருக்கலாம். தாவீதை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவங்க கூட பிறந்த சகோதரர்கள் அவனை நம்பலைன்னா கூட அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. சரி, எப்பவுமே கூட பிறந்தவங்க நம்மளை நம்ப மாட்டாங்க. அவங்க அம்மா அப்பா அவனை நம்பலை, சரி பரவாயில்ல, ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இவன் சின்ன பையன், அவன் ஆடு மேய்க்கும் போது அவன் மூலமாக ஆண்டவர் செஞ்சதெல்லாம் அவங்களுக்கு தெரியாதுல்ல, ஆனாலும் அவங்களும் நம்பலை. ஆனால் எனக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒன்று என்ன அப்படின்னா, அவனை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக்குவேன் அப்படின்னு சொல்லும்போது சாமுவேல் தீர்க்கதரிசி அவனை நம்பல பாருங்களேன். அதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா அவர் ஞான திருஷ்டிக்காரர், அவருக்கு எல்லாமே தெரியும். அப்பா நம்பல பரவாயில்ல, கூட பிறந்தவங்க நம்பல பரவாயில்ல, ஆனா ஆண்டவரை பார்த்து கேட்கிறாரு, ஆண்டவரே இந்த இளைஞனா, இவனா, இவனே நான் ராஜாவா அபிஷேகம் பண்ணணும்? அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ அவனுடைய முகத்தையும் அவனுடைய வளர்ச்சியையும் பார்க்கிற, நானும் என்ன எங்க பார்க்கிற அப்படின்னா அவனுடைய இருதயத்தை பார்க்கிற, மனுஷன் முகத்தை பார்க்கிறான். கர்த்தரோ நான் நம்புறப்பா அவனை, நான் நம்புறப்பா, நீ அவனை அபிஷேகம் பண்ணு. வேதம் சொல்லுது, இஸ்ரவேல் ஜனங்களை அரசாண்ட சகல ராஜாக்களை பார்க்கலும் தாவீது கர்த்தருக்கு உண்மையும் உத்தமமுமாய் ராஜ்யபாரம் பண்ணினான். எப்படி அந்த ராஜ்யத்தை ஆரம்பித்தானோ அதே போல முடிகிற வரைக்கும் கர்த்தரை சேவித்தே முடித்தான். காரணம் வேற எதுவுமே இல்லை, சின்ன பையனா இருக்கும் போதும் ஆண்டவர் அவன் மேல வச்ச நம்பிக்கை தான் காரணம். நான் சொல்றேன், இந்த ஜெபத்தில் இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, நம்முடைய கணவன் நம்பலாம், மனைவி நம்பாம இருக்கலாம், பிள்ளைகள் நம்பாம இருக்கலாம், பெற்றோர்கள் நம்பா இருக்கலாம், யார் வேணாலும் நம்மளை நம்பாம இருக்கலாம். ஆனா ஆண்டவர் மட்டும் உங்களை ஒரு காரியத்திற்காக நம்பிட்டாருன்னு வைங்களேன், அவருடைய முன்பாக வந்து நீங்க நின்னுட்டீங்கன்னு வைங்களேன், அதற்கு பிறகு உங்களை கொண்டு கர்த்தர் ஒன்றல்ல லட்சங்களை கர்த்தர் செய்வார். அதனால நம்ம இன்னைக்கு காலை வேளையில இங்க ஒரு பெரிய சத்தம் எழும்பணும். ஆராதிக்கிற இடங்களில் ஒரு பெரிய சத்தம் என்ன எழும்பணும். என்னன்னா, ஆண்டவரே நீங்க என்ன நம்புங்கப்பா, நீங்க என்ன நம்புங்கப்பா. ஒரு மிகப்பெரிய கடன்காரரான பெங்களூர்ல சேர்ந்த ஒரு பிரதர் வந்து பல கோடிக்கு கடன்காரரானார். இவர் லட்சக்கணக்காக மாசம் மாசம் ஒவ்வொருத்தருக்கும் கொடுப்பாரு. கடன்காரர் ஆகிறத கேள்விப்பட்டு ஒருத்தரத்துல போய் ஒரு 10,000 ரூபாய் கேட்டதுக்கு அப்புறம் உங்களை எதை வச்சு நம்புறது அப்படின்னு கேட்டாரு. இவரால் தாங்கவே முடியல. இனி இந்த உலகத்துல வாழக்கூடாதுன்னு தற்கொலைக்கு போகும்போது ஒரு டிராக்ஸ் மூலமாக ரட்சிக்கப்பட்ட ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார். 3 ஆண்டுகள் அவருடைய பிசினஸ் ஆசீர்வதித்து கர்த்தர் பல கோடிக்கு தலைவனாய் மாற்றினார். இன்று அவர் சொல்லும்போது சொல்றாரு, என்னை இந்த உலகத்துல இருக்கிற ஜனங்கள் 10,000 ரூபாவுக்கு நம்பல, ஆனா என் கர்த்தர் என்னை 10 கோடிக்கு நம்பிட்டார். நான் தீர்க்க தரிசனமா சொல்றேன், இந்த ஜெபத்துல இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளையே, இன்றைக்கு உங்களை 10 ரூபாவுக்கு நம்புறவங்க எல்லாம் இருக்கலாம். 10 ருபீஸ், 10 ரூபாவுக்கு என்ன நம்ப மாட்டேங்கிறாங்க பாஸ்டர், 10 ரூபாவுக்கு. ஆனா ஆண்டவர் மட்டும் உங்களை நம்ப ஆரம்பிச்சாருன்னா 10 ரூபாய் என்ன, 10 கோடியே கர்த்தர் உங்களுக்கு தர வல்லவரா இருக்கிறார். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.